வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் முயற்சி மகிழ்ச்சி. நம்ம அந்த அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஃபஸ்ட் பேட்ச் போயிடுச்சு. பாண்டிச்சேரி வரைக்கும் நம்ம கிடைச்சதாக தகவல்கள் வந்துடுச்சு. இன்னும் சில பேர் வந்து நாளை நாளை மறுநாள் அப்படி வந்து ரிசீவ் பண்ணக்கூடும். ஒன்றும் பதட்டப்படாதீங்க. நல்ல ஒரு சீல்டு கவரில் தான் அனுப்பி வச்சுருக்கேன். ஒன்றும் ஆகாது. கட் பண்ணது எல்லாமே ஊண்டு ஆடுறதுக்கும் உங்களுக்கு சேர்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போது அந்த சில பேருக்கு இதில் பிகினர்ஸ் கூட இருக்கலாம். அவங்களுக்கு இந்த இளநிலை இந்த தோட்டக்கலையாளர்களுக்கு குச்சிகளில் வேர் பிடிக்க வைக்கிறது, கட்டிங்ஸில் வேர் பிடிக்க வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? அதனால் சில டிப்ஸ் மட்டும் அவங்களுக்கு நான் கொடுக்குறேன், கவனமாக கேட்டுக்குங்க. நான் போன முறையே சொன்னேன், இப்போ ஒரு உதாரணமாக மீண்டும் சொல்கிறேன். பாருங்கள், இது ஒரு ரங்கூன் கிரீப்பருடைய தண்டு ஸ்டெம். இது இது மூணு பகுதி பகுதியாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். முனையில் இருக்கிறது இது இளநிலை, இது அந்த பக்கம் நடுவில் இருக்கிறது இடைநிலை, கடைசியாக இருக்கிறது வந்து முதிர்நிலை, லாஸ்ட்டில் இருக்கிறது முதிர்நிலை. சரியா? இப்போ இளநிலைன்றது ஒரு ரெண்டு இலை விட்டு நீங்கள், அதாவது ரெண்டு கணு விட்டு நீங்கள் நடவு செய்தால் அழகாக வந்துடும். இடைநிலையும் வரும், முதிர்நிலையும் வரும். அந்தந்த காலம், மண் அமைப்பு, நீங்கள் உருவாக்குற சூழல், இப்படி நீங்கள் ப்ரொபகேட் பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சிங்கன்னு சொன்னால் எளி எளிதான முறையில் நீங்கள் அதை வேர் பிடிக்க வச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி விளக்கின மாதிரியே பாருங்கள். இப்போது அலமண்டா, இது இது அலமண்டாவில் எளிதாக வந்து இந்த இளநிலை குச்சிங்க வந்து வேர் பிடிச்சிரும். இந்த முனையில் நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த குச்சிங்கள் அழகாக வந்து வேர் பிடிச்சிரும். இதுவும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்க பண்ணி வச்சுருக்கேன். சரி, இப்போது எப்படிப்பட்ட அந்த அமைப்புகளை நம்ம உருவாக்கணும்? சமீபத்தில் உங்களுக்கு நான் வந்து ஒரு கிளாஸில் வந்து இங்கே போட்டிருக்கிறேன். இந்த யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் செவ்வந்தி செடிகளை வந்து பதியம் போட்டேன் பாருங்கள். போட்டு ஒரு வாரம் பத்து நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியாக நினைவில்லை எனக்கு. வீடியோவில் ஷார்ட்டில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இப்போ எல்லாம் வேர் பிடிச்சிடுச்சு. இப்போ நான் செய்தது என்னென்னு சொன்னால், ஒரு கிளாஸ் மேலே இன்னொரு கிளாஸு வச்சு மேலே வந்து துவாரங்களை வச்சுருக்கேன், ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன் ஏர் சர்க்குலேஷனுக்காக. இந்த அமைப்பில் கூட நீங்கள்.